நீளாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசத சிரசித்தம் அத்தியாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜி நிகழிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்ஸை நமயிதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. பராசர பட்டர் அருளி செய்த இந்த ஸ்லோகம் திருப்பாவை அனுகிரகித்த ஆண்டாளுடைய பெருமையெல்லாம் கூற வந்தது. பெரியாழ்வாருடைய திருமகளார் திருவரங்கத்து அரங்கநாதனுக்கே வாழ்க்கைப்பட்டாள், தர்மபத்னி ஆனாள். அவள் தன்னுடைய கிருஷ்ண அனுபவத்தை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறாள். அதுதான் சங்கத் தமிழ் மாலை 30 திருப்பாவை. திருப்பாவையில் இப்போது நாம் பார்க்க வேண்டியது கடைசி பாசுரம். 29 பாடல்களும் தன்னையே ஒரு எடைப்பெண்ணாக நினைத்து கொண்டு அந்த அனுகாரம், அந்த பாவனை, அந்த முதிர்ச்சியோடு பாடி வந்தாள். அதிலே பெருமான் திருவடிகளை சரணமாக பற்றினாள். 28வது பாடலில் அவன் திருவடிகளுக்கே எப்போதும் ஆட்செய்ய வேண்டும், கைங்கரியமே பண்ணி கொண்டிருக்க வேண்டும் என்று விரும்பினாள் 29வது பாசுரத்தில். அந்த பாடலோடே இவள் எடைச்சி பாவனையில் பாடினது முற்று பெற்றது. இனிமேல் கடைசி பாடல் 30வது பாசுரம் பெரியாழ்வாருடைய குமாரத்தியாய் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த ஆண்டாளாகவே பாடுகிறாள். இந்த கடைசி பாசுரத்துக்கு கருத்து என்ன? என்றோ ஆய்ப்பாடியில் இருக்கிற பெண்கள் எல்லாம் மார்கழி நோன்பு நோற்றனர். அவர்களுக்கு கண்ணன் அருள் புரிந்தார். அவர்கள் கண்ணனையே அடைந்தார்கள். அதோடு நில்லாமல் ஸ்ரீவில்லிபுத்தூரில் கலியுகத்திலே ஆரம்பத்தில் அவதரிச்சிருந்த ஆண்டாள், அவள் நேரே அங்கிருக்கவில்லை, ஆய்ப்பாடிக்கு செல்லவே இல்லை. ஆனால் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்தே ஆய்க்குலத்து பெண்டிர் செய்த மார்கழி நோன்பை தானும் செய்வதாகவே நினைத்தாள், அனுகரித்தாள். 30 பாடல்களை பாடினாள். அவளுக்கும் கண்ணன் கிடைத்தார். அவளுக்கும் கண்ணனுடைய அருள் கிட்டித்து. அப்ப துவாபர யுகத்தில் ஆய்ப்பாடியிலிருந்த ஆய்க்குலத்து பெண்டிருக்கும் கண்ணனுடைய அருள் கிடைத்தது. அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் கலியுகத்தில் இருந்த ஆண்டாள் அதையே நினைத்து பாடினாள். அவளுக்கும் கண்ணனுடைய அருள் கிடைத்தது. இப்ப மூணாவது, நாம் அனைவரும் நாம எந்த கோட்டியில சேரலாம்? நாம இப்ப ஆய்ப்பாடியில துவாபர யுகத்தில் இருக்கோமா? இல்லை. நாம் எல்லாரும் இப்ப ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் இருந்த காலத்துல சமகாலத்தில் இருக்கோமா? இல்லை. நாம் இருப்பதோ இப்போது எங்கோ விரவி இருக்கிறோம். அங்கொருவர் இங்கொருவர்னு உலகம் முழுக்க பரவி இருக்கோம். அப்ப நமக்கெல்லாம் கண்ணனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். இந்த திருப்பாவை 30 யாரெல்லாம் ஓதுகிறார்களோ, உள்ளன்போடு சொல்கிறார்களோ, அவர்கள் அனைவருக்கும் கூட கண்ணனுடைய அருள் சமமாக கிடைக்கும். அப்ப கோபிகைகளுக்கும் ஆண்டாளுக்கும் திருப்பாவையை சொல்லும் நமக்கும் அனைவருக்கும் கிருஷ்ணனுடைய அருள் கிட்டும். அந்த பலஸ்ருதி, எந்த ஒரு பிரபந்தம் முடியறதுன்னாலும் இன்ன பலம் கிடைக்கும்னு சொல்லுவார்கள். அந்த பலஸ்ருதி பாசுரம்தான் இது. பாடலை பார்க்கலாம். 30வது பாசுரம். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் சென்னிரஞ்சி அங்கு அப்பரகொண்ட வாற்றை அணிபுதுவை பைங்கமல தண்டரியல் பட்டர்பிரான் கோத சொன்ன சங்கத் தமிழ் மால முப்பதும் தப்பாமே இங்கிப் பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் அப்படின்னு சொல்றது இந்த 30வது பாசுரம். திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். இதை விட நம்ம என்ன கேட்க முடியும் ஆண்டாளிடத்தே? ஆண்டாள் அருள் இருக்குமானால் திருமால் ஸ்ரீமன் நாராயணனுடைய அருள் எங்குமே அனைவருக்கும் எக்காலத்திலும் எப்படியும் கிட்டும் அப்படிங்கிறது பாசுரத்துக்கு இப்ப பலஸ்ருதி. பொருள் பார்க்கலாம். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, பாட்டு பகுதியை இப்ப பிரிச்சு நடணும். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழரையார் சென்னிரஞ்சி அங்கப்பற கொண்ட வாற்றை. இது கோகுலத்தில் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் கண்ணன் கிடைச்சது. அடுத்தது அணிபுதுவை பைங்கமல தண்டரியல் பட்டர்பிரான் கோத சொன்ன சங்கத்தமிழ் மாலை 30. இது ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாளுக்கு பேரு கிடைச்சது. 30 தப்பாமே இங்கு இப்பரிசரைப்பார். இப்ப சொல்ற நம்மளை பத்தி சொல்றது. அப்ப 3 பேருக்குமே இப்பரிசுரைப்பார் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர், எல்லாருக்கும் அனுகிரகம் கிடைக்கும் என்று சொல்லி முடிக்கிறாள். ஸ்ரீ பராசர பட்டர், கூரத்தாழ்வானுடைய திருக்குமாரர், அவர் சொல்லுவரான், மாடு கன்றுக்குட்டியை பார்த்தா பால் கறக்கும். அது நல்ல உயிருள்ள கன்றுக்குட்டியா இருந்தாலும் பாலை கொடுக்கும். அப்படி இல்லை நகரப்புறத்து மாடா இருந்தா பல சமயத்துல கன்று பக்கத்துல இருக்காது. அதனால வைக்கோலை வச்சு கட்டி அதுக்கு மேல கன்றுக்குட்டியினுடைய தோலை போட்டு மூடி ஒரு தோல் கன்று பண்ணி வைப்பாள் இல்லையோ, அதை போல முன்னாடி கொண்டு போய் வைத்தா அதை பார்த்து கொண்டும் பால் சொரியும். அதை போலதான் இங்க நாம நல்ல கன்றுக்குட்டி ஆண்டாள், உயிர் இருக்கிற கன்றுக்குட்டி, அதை பார்த்தாலும் கண்ணன் அருள் புரிவார். நாமெல்லாம் போய் அந்த பக்தி நம்மிடத்துல இல்லை. ஆனா திருப்பாவைங்கிற தோலை போத்திக்கணும். அதான கன்று தோல், ஆண்டாள் பாடின திருப்பாவை. அதை நாம போத்தின்னு போயிட்டோம்னால் ஓ ஆண்டாளே வந்திருக்கா நினைத்து கொண்டு கண்ணன் அருள் புரிஞ்சிருவார். நற்கண்ணுக்கு இறங்கும் தேனு கோர்க்கண்ணுக்கும் இறங்குமா போலேன்னு சொல்லுகிறார். அதுதான் பாசுரத்துக்கு அர்த்தமே. வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை. யார போய் கோபிமார்களெல்லாம் அடைந்தார்கள்? வங்கக்கடல், வங்கம் கப்பல், வங்கக்கடல் கடைந்த கப்பல்களோட கூடின கடலை, பார்க்கடலை பகவான் கடைந்தார். கடைந்தபடியால எது கிடைச்சது? எதோ பொருள் கிடைச்சாலும் மகாலட்சுமியே கிடைத்தாளே. அதனால மகாலட்சுமி மா அவளை அடைந்தாரோ இல்லையோ, மாதவஹா வங்கக்கடல் கடைந்தார், அமுதம் வந்தது. ஆனா அமுதத்தை காட்டிலும் பெண்ணமுதமான மகாலட்சுமி கிடைத்தாள். அவளை தன் திருமார்பிலே வைத்த சுவாமி மாதவன். மாதவனை கேசவனை அந்த கடல் கடைகிற காலத்தே தலை கட்டு குடுமி அவுந்துடுத்தான் பெருமாளுக்கு. அப்படி அப்படி அலை எரியர்தான். அந்த நாள்ல பெரிய தவில்காரா நாதஸ்வர வித்வான்லாம் கட்டு குடுமி வச்சுன்னு வாசிப்பார். தனியாவர்த்தனம் பண்றதுக்குள்ளே குடுமி அவுந்து போடும். ஆனா குடுமி முடிய மாட்டாளே, அந்த அரை மணி தனியாவர்த்தனம் முடிச்சுட்டு தான் குடுமையே முடிவா. அதை போலத்தான் இங்க பெருமாள் தன் தலை குடுமி அவுந்திருந்தாலும் பார்க்கடல் கடைந்த அமுதத்தை எடுத்து கொடுக்கிற வரைக்கும் குடுமையே முடியலையாம். அந்த அழகத்தான் கேசவன். கேசவன்னா அழகான குழல் இருக்கிறவர், நல்ல குடுமி இருக்கிறவர். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்னிரஞ்சி. திங்கள் சந்திரன் போன்ற மதி போன்ற குளிர்ந்த முகம். கண்ணனை நினைக்க நினைக்க உள்ளம் குளிர்கிறது. உள்ளம் குளிர்ந்தால் முகத்தில் குளிர்த்தி தெரிகிறது. நாம ஏன் வெப்பமா இருக்கோம், ஏன் எப்ப பார்த்தாலும் வெடிச்சுட்டே இருக்கோம்னா கண்ணனை நினைச்சா குளிர்ந்துருவோம், எதையோ நினைச்சா சூடாத்தான் இருப்போம். அதனாலதான் திங்கள் திருமுகத்து சேயிழையார். சேயிழையார்னா ஆபரணங்கள் தரித்திருக்கிறவர்கள். ஏது ஆபரணம்? சூடகமே தோள்வலையே தோடே செவிப்பூவே பாடகமே என்று அனைய பல்கலனும் யாமணிவோம்னு கேட்டிருக்கிறாளே, அந்த ஆபரணங்களை எல்லாம் கண்ணனும் ருக்மிணியும் சத்யபாமையும் சேர்த்து இந்த பெண்களுக்கெல்லாம் பூட்டி விட்டுட்டாளாம். இப்போ அதைத்தான் சேயிழையார் சென்று இறைஞ்சி. அவர்களெல்லாம் கண்ணனை தேடி போய் சென்று இறைஞ்சி பிரார்த்தித்து தேவரீரே பதியாகணும், தேவரீரே கைங்கரியத்தை கொடுக்க வேண்டும் என்று செஞ்சு இறைஞ்சி அங்கு அப்பறகொண்ட வாற்றை, அங்கு ஆய்ப்பாடியிலே அப்பறை கைங்கரியமாகிற பெரிய தொண்டு, அந்த தொண்டு தான் பேரு புருஷார்த்தம். அப்பறகொண்ட வாற்றை அந்த பிரகாரத்தை, இது எப்பவோ துவாபரயுகத்துல நடந்தது. அப்படி அவர்கள் பண்ணினதை ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்தே கலியுகத்தில் பண்ணாள்னு சொல்ல போகிறார். அப்பறகொண்டவாற்றை அணிபுதுவை பைங்கமல தண்டரியல் பட்டர்பிரான் கோதை. அணி புதுவை, புதுவைங்கிற ஸ்ரீவில்லிபுத்தூரை குறிக்கும். அணி உலகத்துக்கே அது ஒரு ஆபரணமாட்டம் இருக்குமா. இந்த உலகமே பெரியது, ரொம்ப பெருமை வாய்ந்தது. அதுக்கு ஒரு அணி சேர்க்கிறா போலே, இதுக்கு அணிகலனை போலே ஒரு கிரஸ்ட் ஜுவல் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவோம் இல்லையோ, அதை போல அணிபுதுவை உலகத்துக்கெல்லாம் சிறப்பு சேர்க்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர். எதனாலேனால் 3 பேர் ஒரே சிங்காதனத்தில் இருப்பார்கள். நடுவிலே ரங்கமன்னார், வலதுபுறத்திலே ஆண்டாள், இடதுபுறத்திலே கருடன். ஆ உ மா சேர்த்தா ஓம்ங்கிற பிரணவம். ஆங்கிறது பெருமாளை சொல்லும், ஊங்கிறது பிராட்டியை சொல்லும், மாங்கிறது ஜீவனை சொல்லும். அந்த ஊர்ல சேவிச்சேன்னா அப்படியே பிரணவமே எழுந்து நிற்கிறா போல இருக்கான். அதான் அணிபுதுவை பைங்கமல தன் தெரியல், குளிர்ந்திருக்கிற தாமரை மாலையை தரித்திருக்கிற பெரியாழ்வார். பைங்கமல அழகான தாமரை, தன் தெரியல் மாலை, குளிர்ந்த மாலை. பெருமாள் சாத்தின் இருக்கிற மாலை வெப்பத்தோட இருக்குமா? ஏன்னா அவர் கும்பகர்ணன், ராவணன், ஹிரண்யகசிபு, சிசுபாலன் எல்லாரையும் பார்க்கணும்.
ஆனா பெரியாழ்வார் மாலை குளிர்ந்து இருக்குமா, பக்தர்களையே பார்த்துட்டு இருக்காரோ இல்லையோ. அதனால்தான் தன் தெரியல் பட்டர்பிரான், பட்டர்களுக்கு பிரான். வித்வான்களுக்கெல்லாம் திருமாலே பரதெய்வம்னு சொல்லி கொடுத்தவர். பட்டர்கள்னா வித்வான்கள், பட்டர்பிரான் வித்வான்களுக்கு உதவியவர் சொல்லலாம். பட்டர்பிரான் பெருமானுக்கே உதவியவர். ஆண்டாளை போல பெண் பெற்று கல்யாணம் பண்ணி கொடுத்தாரே, அப்ப பெருமானுக்கே உதவியவர் பட்டர்பிரான் கோதை. ஆண்டாளுக்கு விருப்பமே பெரியாழ்வாருக்கு பெண்ணுன்னு சொல்லிக்கிறது தான் அவளுக்கு பெருமையே வா. அதாவது அவளுக்குன்னு பெருமை இருக்கு, ஆனா ஒரு பெரியவனுடைய தொடர்பு சொல்லிண்டா அது பெருமை தானே. அதனால பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை. கோதைனாலே தமிழ மாலைன்னு அர்த்தம். கோதா சம்ஸ்கிருதம், தமிழ கோதைன்னு சொல்றோம், மாலை. அப்ப கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை, ஆண்டாள் பாடிய சங்கம்னா கூட்டம்னு ஒரு அர்த்தம் வச்சுக்கலாம். கூட்டம் கூட்டமாத்தான் திருப்பாவை பாடணுமா. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல எத்தனை பேர் திருப்பாவை சொல்றாளோ, ஆனா ஊர் முழுக்க உலகம் முழுக்க ஒரு 200 உபன்யாசம் திருப்பாவை பத்தி நடக்கிறது இல்லையோ. இன்னைக்கும் காலங்கார்த்தாலே 4 மணிக்கு கோவிலுக்கு போறோம்னா கூட்டமா வராளே, மற்ற நாள்லாம் 7 மணிக்கே வர்றதில்லை. ஆனா மார்கழி மாசம் முழுக்க 5 மணிக்கே வந்துடுறோம். அப்ப சங்கம் கூட்டம் கூட்டமாய் இல்ல சங்கத்தமிழ் காலத்திலேருந்து இருக்கிற பாசுரம் என்றும் சொல்லலாம். அப்ப கோதை கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை, இது ஒண்ணு கேள்விப்பட்டிருப்போம். மாலை யார் தொடுக்கிறாரோ பூக்காரர் மாலை தொடுத்து பார்த்திருக்கோம். மாலையே மாலை தொடுத்து பார்த்திருக்கோமோ? இங்க கோதைன்னு சொன்னால் அதுவே ஒரு மாலை, அவளே மாலை, தமிழார் பொருள் மாலை தானே. அப்ப மாலையே ஒரு மாலை கட்டியிருக்கா, அதான் சங்கத்தமிழ் மாலைங்கிற திருப்பாவை. பூக்காரர் மாலை கட்டி பார்த்திருக்கோம், ஆனா மாலையே மாலை கட்டியிருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ சங்கத்தமிழ் மாலை 30 தப்பாமே, மாலை கட்டின மாலை இல்லை, மாலை கட்டின மாலை. இப்ப மால்னா திருமால்னு அர்த்தம். தன்னுடைய பாசுரத்தால் திருமாலையே கட்டி வைத்தாளோ இல்லையோ. அப்ப மாலையாகிற கோதை கட்டிய மாலை திருப்பாவை 30. மாலாகிற கண்ணன் அவனையே கட்டி வைத்த மாலை மாலை கட்டின மாலை சங்கத்தமிழ் மாலை. 30 தப்பாமே. இதுல 30 பாசுரத்துல ஒண்ணு கூட விட்டுடக்கூடாது. மார்கழி திங்கள் தொடங்கினால் கடைசி வங்கக்கடல் கடைந்த வரைக்கும் ஒரு ரத்தனஹாரம், அதுல இருக்கிற ஒவ்வொரு முத்து ஒவ்வொரு மாணிக்கம் ஒரு ரத்தனம், ஒன்னே ஒண்ணு விழுந்துட்டா கூட ஹாரம் பார்க்கறதுக்கு நன்னா இருக்காது. அதை போல இந்த 30 தப்பாமேன விட்டுடாமேன்னு அர்த்தம். ஒருத்தர் சொன்னார் 30 தப்பாமே இல்லை, தப்பாமேன ஒன்றையும் விட்டு விடாமல் முதல் பாட்டுல தொடங்கினா கடைசி பாட்டு வரைக்கும் பொருள் கேட்டுடணும். கேட்டிருக்கீங்களே இப்போ அந்த பாக்கியமே ஆண்டாள் அருளால நமக்கு கிடைத்தது இல்லையோ. நம்ம வீட்டுல இருந்த இடத்துல இருந்து இதை கேட்கிற பாக்கியம், பார்க்கிற பாக்கியம் கிடைச்சது. ஆக சங்கத்தமிழ் மாலை 30 தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார். நாம் இருக்கிற இப்ப இருக்கிற வருஷம் இது 2015, 2016, 2017 இப்ப சொல்றோம் இல்லையோ. இங்கு இப்பரிசுரைப்பார், இந்த பாடல்களை சொல்வார். அவர்களுக்கு என்ன கிடைக்கும்? இங்கு இப்பரிசுரைப்பார் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால், அழகிய திருக்கண்கள் தாமர போன்ற மலர்ந்த கண்களுடைய திருமால், திருமாலால் செல்வ திருமாலால் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமால். ஆண்டாளுடைய பாடல்களை கேட்க கேட்க ரெண்டு தோள் பெருமாளுக்கு 4 ஆகுமா, 4 16 ஆகுமா, 16 256 ஆகுமா, 256 256 எத்தனையோ நீங்க கணக்கு போட்டுக்க வேண்டியதுதான். ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால், திருமாலாலே எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். எவ்விடத்திலும் அனைவரும் பகவானுடைய அனுகிரகத்துக்கும் ஆண்டாளுடைய அருளுக்கும் பாத்திரர் ஆவார்கள். ஆகவே இந்த 30 பாசுரங்களையும் அவசியம் சொல்ல வேண்டும். 30ஐயும் ஒருவேளை சொல்ல முடியல என்னால் சிற்றஞ்சிறுகாலேங்கிற 29வது பாசுரத்தையானு சொல்லணும். அதுவும் சொல்ல முடியல என்னால் ஆண்டாள் அவதரித்தாள், பெரியாழ்வார் பெற்றார், வளர்த்தார், அரங்கனுக்காக திருக்கல்யாணம் பண்ணி கொடுத்தாள், திருவாடிப்பூரத்து சகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை 30ம் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ள வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, 143 முன்னுரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே என் இந்த ஒரு பாசுரத்தையாவது சொல்லி வாழி வாழின்னு பாட வேண்டும். நமக்கும் அவ்வாண்டாள் அனுகிரகத்தாலே இந்த பேரு 30 நாட்களாக கிட்டிற்று. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ரங்கமன்னார் திருவடிகளே சரணம், பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தார்ய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தர்யை கோதாயை நித்தியமங்கலம். ஸ்ரீமதே ரம்யஜாமாதிரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்க வாசினே பூயாத் நித்யஸ்ரீ நித்தியமங்கலம்.